The topic with வைத்தியர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யாரோட குடல், யாரோட உணவு குழாய், யாரோட இரைப்பை புண்ணாகி இருக்கு, அல்சர்ன்றது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பதிவை கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கும். அதுக்கான பரிகாரம் என்ன, அதுக்கு நம்ம என்ன ரெமெடி இருக்குது அப்படின்றதையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். சரியா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறதா உங்களுக்கு ஃபீல் ஆச்சுதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை உங்களுக்கு சேர்ந்தவங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தகவலுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மூக்கு, நாக்கு, கண் இது மூணு தான் உணவை உட்கொள்வதற்கு முக்கிய காரணம். சரியா? வயிறு பசின்றது that is apart. First வந்து ஒரு ஃபுட் கார்விங் அப்படின்றது, ஒரு உணவு விருப்பம் அப்படின்றதே வந்து கண் பார்வையிலேருந்து ஆரம்பித்து அதனோட நறுமணத்திலிருந்து அதனோட சுவையிலிருந்து தான் நமக்கு பிடிச்சி போகுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு உணவை நம்ம சுவைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த உணவை நம்ம பார்க்கும் போதே we can define it. அதில் வந்து என்ன இருக்குது, அதில் வந்து ஓவர் ஸ்பைசி இருக்கா, இல்லைன்னா வந்து சில்லி இருக்கா, இல்லைன்னா பெப்பர் இருக்கா, இல்லைன்னா வந்து ஸ்வீட்டா, இல்லை சோர் டேஸ்ட் இருக்குமா, என்ன ஏதுன்றதை உங்களால் பார்த்த உடனே ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது அதில் வந்து ஓவர் ஃப்ளேவர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு சிம்டம்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக அமையலாம். அடுத்தது, நீங்கள் சுவாசிக்கும் போது உங்களுக்கு இரும்பல் வருது. சரிங்களா? நீங்கள் ஸ்மெல் பண்ண உடனே, ஃபுட்டை ஸ்மெல் பண்ண உடனே உங்களுக்கு காஃப் வருது, கண்ட்ரோல் பண்ண முடியல, ட்ரை காஃப் மாதிரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த உணவு உங்களுக்கு சில சிம்டம்ஸ்க்கான அடிப்படையாக அமையலாம். அதே போல் அந்த காஃப் வருது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தொண்டை பகுதிகளில் அல்சர் சிம்டம் இருக்குது. அதுக்கு அடுத்து நாக்கில் நீங்கள் சுவைக்கும் போது நாக்கில் மட்டும்தான் சுவை தெரியணும். Which means ஒரு எரிச்சலோ இல்லை ஒரு இனிப்போ இல்லை ஒரு கார்ப்போ உங்கள் நாவில் உணவு படும்போது தெரியணும். அதை விட்டுட்டு நீங்கள் விழுங்கும் போது உங்கள் தொண்டையில் எரிஞ்சிக்கிட்டே போகுது, இங்கே வந்து எரிச்சலாக இருக்குது, சரிங்களா, லோயர் அப்டோமன் எரியுது, லெஃப்ட் லிவர் பார்ட் வந்து எரியுது, இல்லைன்னா வந்து ஃபுட் பேக் வந்து எரியுது அப்படின்னு சொன்னாக்கா definitely you suffer from ulcer. நீங்கள் அல்சரால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க.
இங்கேயே வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்து வேறு எந்த டெஸ்ட்டும் தேவையில்லை, சரிங்களா? நிறைய பேர் எண்டோஸ்கோபி போட்டாலும் ரிஸ்க் எடுப்பீங்க. அது வந்து அவங்களோட பண வீக்கத்தை பொறுத்து, அது வந்து அவங்களோட மனசை பொறுத்து. இவங்க என்ன பண்ணணும்? அல்சர்ன்றது ஒன் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அவங்களால ரிலாக்ஸாக எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண முடியாது, எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது, சரிங்களா? கண்டிப்பாக அவங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க, எந்த ஒர்க்காக இருந்தாலும் டென்ஷன் ஆவாங்க. இதை வந்து நம்ம எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு வந்து இரு வகையான மனிதர்கள் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க. அவங்க வந்து மழையிலையும் நனைவாங்க, வெயிலையும் காய்வாங்க. அவங்க எந்த வகையான உணவு பச்சையாக இருந்தாலும் சாப்பிடுவாங்க, காஞ்சதாக இருந்தாலும் சாப்பிடுவாங்க, காரம் உப்பு புளி எதுவாக இருந்தாலும் சாப்பிடுவாங்க, சரிங்களா? அவங்க உடல் வந்து சிறு பிள்ளையிலேருந்தே பழகி இருக்கும், ஹேபிடேட். அவங்க வந்து பார்த்திங்கன்னா உணவுகள் எது வேணாலும் அடாப்ட் பண்ண முடியும், ஒன்றும் பிரச்சனை வராது. மேஜர் ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ண மாட்டாங்க, சரியா? இதே வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு கரடு முரடாக இருப்பாங்க, ஆனால் அவங்க உடல் வந்து உஷ்ணத்தால் பாதிப்பில் வெகு நாட்களாக இருந்திருக்கும், சரிங்களா? உஷ்ண பாதிப்பில் இருக்கக்கூடிய உடல்கள் தான் இது போல் சிம்டம்ஸை உடனடியாக காமிக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவை டெஃபினட்டாக வந்து சூஸ் பண்ணி தான் சாப்பிடணும். வீக்லி 3 டேஸ் ஸ்பினாச், கீரை வகைகள், வாரத்தில் 3 நாட்கள் பயிறு வகைகள், ஒரு நாள் ஏதோ நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உணவுகள் லைக் பிரியாணி ஃபேமஸாக இருக்கிறதுனால அதை சொல்கிறேன், சரிங்களா? இது போல் விஷயங்கள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடும் போது ஒரு தயிர் சாதம், இல்லைன்னா வெண்ணெய் தினமும் ஆட் பண்ணிக்கிறது, இல்லைன்னா நெய் ஆட் பண்ணுறது, பால் கூட்டிய உணவுகள், சரியா? இது போலெல்லாம் நீங்கள் சாப்பிடும் போது டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த பாதிப்புகளுக்குள்ளே போகாமல் பார்த்துக்கும். சரி, ஒன்ஸ் வந்து நீங்கள் பிரச்சனைக்குள்ளே வந்துட்டீங்க, you are the ulcer patient, இப்போ நான் என்ன பண்ணணும்? இதை சரி செய்யணும்னா அற்புதமான முறை, சரிங்களா? உலகத்தில் நீங்கள் எந்த டாக்டர் இன்க்ளூடிங் என்கிட்டே வந்தால் கூட நான் மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்கிற விஷயம் இதுதான். ஒரு மனிதன் 3 நாளைக்கு 3 வேளையும் பால் சாதம் இது 2 மட்டுமே சாப்பிடணும். அதுக்கு பிறகு தண்ணி, இதை தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிடாத உணவு எடுத்தீங்கன்னா 1000% உங்களுக்கு இருக்கக்கூடிய அல்சர் சிம்டம் ஹெட் டு leg, சரிங்களா, உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அல்சர் சிம்டம் போயிடும். தசை வலி, தசை புண், சரிங்களா, தசையில் இருக்கக்கூடிய ரணம், வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ரணம், சரிங்களா, இதனால் ஏற்படக்கூடிய கிட்னி பெயின், பேக் பெயின், கண் எரிச்சல், உச்சந்தலை எரிச்சல், இந்த பிரச்சனை எல்லாமே குறைஞ்சி 4வது நாள் நீங்கள் மனிதனாக மாறி இருப்பதை உங்களால் உணர முடியும். அவ்வளோ சாஃப்டாக மாறிடுங்க, உங்கள் கேரக்டர் வைஸாகவே மாறிடுவீங்க, சரிங்களா? You will be change totally like a human. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பால் சாதத்தை ஒவ்வொரு மனிதனும் மாதத்தில் 3 நாள் கம்பல்சரி எடுங்க. இதை வந்து ஒரு லைஃப் சைக்கிளாக வச்சுக்கோங்க. மாதம் 30 நாள், 30 நாள் 3 நாள் வந்து பால் சாதம் இதை மட்டும்தான் சாப்பிடணும், சரியா? வேறு எந்த மருத்துவமே உங்களுக்கு தேவைப்படாது. ஓகே, இது முடிஞ்சுது. இது முடிஞ்சும் சரியாகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுக்க வேண்டிய அடுத்த உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை வாரத்தில் ஒரு நாள் காலை மதியம் சாப்பிடுவது சால சிறந்தது. அன்னைக்கு நீங்கள் எந்த விதமான மெடிசன்ஸும் எடுக்கக்கூடாது, மருந்துகள் உட்கொள்ளக்கூடாது. மருந்துகளின் செயல்பாடுகள் வீறுகள் மாறிவிடும், சரி, அதனால் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. இதில் அற்புதமாக உங்களுக்கு ஸ்டமக்கில் இருக்கக்கூடிய, உடம்புல இருக்கக்கூடிய அல்சரானது, அல்சர்ன்றது வேறு எதுவும் கிடையாதுங்க, it's like அது ஒரு புண்ணு, சரிங்களா? உடல் வந்து ரணத்தினால வந்து ஒரு புண்ணாக மாறிடுச்சு. ஒரு அதிகமான வந்து ஒரு உங்களுக்கு சொரியுதுன்னு வச்சுக்கோங்க, ரணமாயிருக்குன்னு வச்சுக்கோங்க, நாக்கெல்லாம் வந்து அச்சரம் மாதிரி வந்திருக்கு, தொண்டை புண்ணு வந்திருக்கு, தொண்டை கம்மல் வந்திருக்கு, நெஞ்செரிச்சல், சரிங்களா, ரிஃப்ளெக்ஷன், இது எல்லாமே வந்து சரி செய்யக்கூடிய அபூர்வமான மருந்தாக அமையும். இதை தாண்டி தென்னங்குருத்து சாப்பிடலாம். தென்னம்பாலை, சரிங்களா, முற்றாத தென்னம்பாலையை அரைத்து ஒரு பெரிய தேக்கரண்டி அளவுக்கு 200 ml பாலில் கலந்து காலை 5 நாளைக்கு குடித்து வர அற்புதமான பெனிஃபிட் கிடைக்கும். அற்புதமான பெனிஃபிட். நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் ஃபேஸ்க்கு எப்படி இந்த க்ளோயிங் கிடைச்சிது அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு கொஸ்டினை கிரியேட் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு தேஜஸ் கிடைக்கும், சரிங்களா? ஓகே, இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களை stress அல்சராக இருக்கட்டும், இல்லை food அல்சராக இருக்கட்டும், சரியா, ரெண்டு இதுலேருந்தும் உங்களை காப்பாற்ற முடியும்.
அல்சர்ன்றது ஒரு சின்ன சிம்டம் கிடையாதுங்க. இது வந்து பெரிய பிரச்சனையாக கொண்டு போயிடும், நிம்மதியே இல்லாமல் பண்ணிடும். அதனால் இந்த அல்சர்ன்றதை கிரியேட்டாகவும் பார்த்துக்கிறது நல்லது. அல்சர் வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த ஃபுட் ஸ்டைலை ஃபாலோ பண்ணி அதை ஈஸியாக வந்து போக்கிடலாம். அதை விட்டுட்டு ஆயிரக்கணக்கில் மாத்திரைகள் வாங்கி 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 சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்கள் லிவரை டேமேஜ் பண்ணிங்கன்னாக்கா, அல்சர்லேருந்து லிவர் டேமேஜுக்கு போயிருச்சுன்னா அப்புறம் பெரிய இஷ்யூ தான். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களோட பசங்களுக்காக இருக்கட்டும், வெளியில் தங்கி படிக்கிற பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், உங்களோட அப்பா அம்மா முதியோர்களுக்காக இருக்கட்டும், இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக ஒரு ஃபுட் ஸ்டைலை ஃபாலோ பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. சரி, அப்போ அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கும் வரை வைத்தியர் கார்த்திகேயன்.